அதிர்ஷ்டமும் யோகமும் உங்களுக்கு பெருக வேண்டுமா? வாழும் வீட்டுல நிம்மதியா இருக்கணுமா? நல்ல சொந்த வீடு வாங்கணும், கட்டிட்டு இருக்கக்கூடிய வீடு முழுமையாக முடியணும், நீங்க தொழில் செய்யக்கூடிய வியாபார ஸ்தலத்துல செல்வ செழிப்பு பெருகணும்னு நீங்க நினைச்சா இந்த பதிவை முழுசா பாருங்க. வரும் வியாழக்கிழமை அற்புதமான தெய்வீகமான குருநாளுடன் இணைந்து வரக்கூடிய வாஸ்து நாள். 2 மாதத்துக்கு முன்னாடி நான் சொன்ன வாஸ்து நாள் பரிகாரத்தை செஞ்சு பல பல நபர்களுக்கு அற்புதங்கள் ஏற்பட்டிருக்கு. உங்களுக்கும் அந்த அற்புதங்கள் ஏற்பட இந்த பதிவை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க அருட்பெரும் ஜோதி. அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். வாஸ்து, நம்ம வாழக்கூடிய இடத்துல வாஸ்து சரியா இருந்துச்சுன்னா தான் நல்ல சிந்தனை வரும், நல்ல நிம்மதி இருக்கும், நல்ல தொழில் செய்ய முடியும், நல்ல வேலை செய்ய முடியும், நல்லா வாழ முடியும், செல்வ செழிப்பு அப்பத்தான் வரும். இந்த வாஸ்து சரியில்லைனாவே வீட்டில் அடிக்கடி சண்டை வந்துட்டு இருக்கும், வீட்டில் அடிக்கடி செலவாகிட்டே இருக்கும், மருத்துவ செலவு வந்துகிட்டே இருக்கும், எதை செஞ்சாலும் உருப்படியா முழுமையாகாது, எதை செஞ்சாலும் அறகுறையா முடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகள் தரக்கூடிய வாஸ்து பகவானின் ஆதி சூட்சம ரகசிய ஒரு பூஜையை நான் உங்களுக்கு இந்த பதிவுல எளிய முறையில சொல்லித்தரேன். அதைய வரும் வியாழக்கிழமை நீங்க காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ளேயோ மாலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ளேயோ செய்யுங்கள். என்ன செய்யணும்? ரெகுலரா செய்யறவங்க ஆல்ரெடி ஒரு செங்கல் வச்சிருப்பீங்க, அதை வச்சு பூஜை செய்யுங்க. இந்த புதிதா பாக்குறவங்க புது செங்கல் ஒன்று வாங்குங்கள். வாங்கி முழுமையாக மஞ்சள் தேய்ச்சி அதற்கு மேல 2 எலுமிச்சை மலத்தை கட் பண்ணி சென்டர்ல எலுமிச்சை மலத்தை அரை எலுமிச்சை மலத்துல குங்குமம், அரை எலுமிச்சை மலத்துல மஞ்சள் வச்சு செங்கல் மேல வச்சுட்டு செங்கலோட சென்டர்ல ஒரிஜினல் புனுகு தடவி குங்குமம் வச்சு அங்க ஒரு அகல் விளக்கு ஏற்றுங்கள். ஏற்றி வைத்த பிறகு அதற்கு முன்னாடி நீங்க ஒரு கிண்ணத்துல கொஞ்சோண்டு பச்சரிசி, ஒரு கிண்ணத்துல கொஞ்சோண்டு வெல்லமோ சர்க்கரையோ வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த இடத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்கள் வாசு பகவானை அழைக்க வேண்டும், வரவழைக்க வேண்டும், ஆகர்ஷணங்கள் செய்ய வேண்டும். அதற்கான மந்திரம் ஓம் யோகதேவாய நம, ஓம் பூமிகாராய நம, ஓம் சக்திதாராய நம, ஓம் சிவபுத்திராய நம, ஓம் கிரகலட்சுமி அனுகிரகாய நம, ஓம் கிருஷ்ணங்காய நம, ஓம் சீக்கிர வரப்பிரதாய நம, ஓம் சர்வகுண சம்பனாய நம, ஓம் தோஷ நிவர்த்தியே நம, ஓம் வாக்கிய விருத்திகராய நம, ஓம் விஷ்ணு பக்தியே நம, ஓம் வாசு புருஷாய நம. இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லணுங்க. சொல்லிட்டு இதை சார்ந்து வரக்கூடிய வாசு பகவானோட மூல மந்திரம் ஓம் வாசு புருஷாய வித்மகே யோகராஜாய தீமகி நன்னோ வாஸ்து பிரசோதயாத். இந்த மந்திரத்தை நீங்க 27 முறை பூக்களால் அர்ச்சனை செய்யுங்க, அல்லது காசாலையும் அர்ச்சனை செய்யலாம். அர்ச்சனை செஞ்சுட்டு அந்த செங்கலுக்கு ஊதுபத்தி ஆரத்தையும் காமிச்சு, இந்த இடத்துல வாஸ்து பகவான் எழுந்தருள வேண்டும், இந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு நிம்மதியும் அன்பும் பெருக வேண்டும், இந்த இடத்துல இருக்கக்கூடிய எங்க அனைவருக்குமே எல்லா விதமான சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிட்டு அந்த அரிசியை இனிப்பையும் கலந்து கொண்டு போய் உங்க வீட்டை சுத்தியும், மொட்டை மாடி இருந்தால் மொட்டை மாடி சுத்தி போடுங்க, இல்லைன்னா வீட்டை சுத்தி எல்லா கார்னர்களையும் போட்டுட்டு எங்க வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய வாஸ்து குறைகள் எல்லாம் நீங்கட்டும், இந்த வாஸ்து குறைகள் நீங்கி செல்வ செழிப்பு பெருக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். எளிய முறையில இதை வேலை செய்யக்கூடிய இடத்துல, அதாவது உங்களோட சொந்த தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வாடகை இருக்கக்கூடிய வீட்டிலேயோ தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ செய்யலாம். செய்வதன் மூலமாக வாஸ்து பகவானின் அருள் கிடைக்கும். அருள் கிடைச்சா என்ன? யோகங்கள் கிடைக்கும், எதிர்பாராத செல்வ செழிப்பு, எதிர்பாராத வாழ்வில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை நமது அன்பர்களும் நண்பர்களும் வரும் வியாழக்கிழமை செய்யுங்கள். நானும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். வாஸ்துன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இதை அனைவரும் செஞ்சு பாருங்க. செலவே இல்லாமல் பெரும் முன்னேற்றத்தை தரக்கூடிய தெய்வீக பரிகாரம் பயன்படுத்தி வளம் பெறுங்கள். உங்கள் வீட்டில் தொழிலகத்தில் வாஸ்துக்கான எந்திரத்தை வைக்க வேண்டும் என்று நினைத்தால் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். பூஜை செய்து அனுப்பிவிடுகின்றோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வரும் வெள்ளிக்கிழமை ஸ்ரீம் அபஜித் முகூர்த்த நேரம் வருகிறது. அந்த நாள்ல நம்மளோட குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய ஈசன் ஐஸ்வரேஸ்வரராக இருந்தது காட்சி தரக்கூடிய ஐஸ்வரேஸ்வரருக்கு வெள்ளி காசால அலங்காரம் பண்ணி அந்த வெள்ளிக்காசை சங்கல்பம் செய்யறவங்களுக்கு பிரசாதமாக அனுப்ப இருக்கின்றோம். உங்க பேரையும் இந்த ஸ்ரீம் அபஜித் வேண்டுதல் நேரத்துல பதிவு செய்யுங்க. வெற்றிகள் பெருகும், காரிய சித்தி கிடைக்கும். தொடர்ந்து பண விசை என்கின்ற ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு, கடன் தீர்க்க, பணம் பெருக்க, பண ஆகர்ஷணங்கள் செய்ய, வீட்டுல பணம் தங்க நீங்க செய்ய வேண்டிய தாந்திரீக சூட்சம ரகசியங்களை வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பா சொல்லித்தர இருக்கின்ற 108 ரகசியங்களை 18 நாள் உங்களுக்கு சொல்லித்தர இருக்கின்ற எளிய டிப்ஸஸ் தான். மறக்காம இந்த வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்புல கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து கொங்கண சித்தரோட அருளோட திருப்பதி ஏழுமலையான் சொர்ணாகர்ஷண பைரவரோட ரகசியங்களை கொங்கண சித்தரின் பாதையில பார்வையில கல்பத்தருங்கிற பயிற்சி வகுப்பா நான் நடத்துறேன். மார்ச் 9ஆம் தேதி மதுரையில நடைபெற இருக்கின்றது. மார்ச் 16ஆம் தேதி சேலத்தில் நடைபெற இருக்கின்றது. மார்ச் 30ஆம் தேதி மலேசியாவில் உள்ள ஜேபியில் நடைபெற இருக்கின்றது. ஏப்ரல் 6ஆம் தேதி சென்னையில் நடைபெற இருக்கின்றது. இதில் கலந்து கொண்டால் உங்கள் வாழ்வில் முன்னேற்றங்கள் நிச்சயம். விவரங்களுக்கு கீழே உள்ள தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் இந்த வாஸ்து பகவானின் ஆசிகள் கிடைத்து சகல செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.